சொல்ல கண்ணு தெரியாது இல்லை, இது எது ஆண் எது பெண்ணுன்னே தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. தோற்றம் நீள முடிய வைக்கக்கூடாதுன்னா அது அப்போ தான் வச்சு அதுக்கு பேண்டு வேற போடுறான், வங்கியெல்லாம் வச்சு. என்ன நம்ம ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் எல்லா பரிகாசமும் அதுக்கு நீங்கள் கடந்து செல்வீர்கள் என்றால், சத்தியத்துக்காக நீங்கள் பரிகசிக்கப்படுகிற பொழுது, சத்தியத்துக்காக நிராகரிக்கப்படுகிற பொழுது, நீங்கள் என்னத்தான் உங்களை அவங்க அசிங்கப்படுத்தினாலும் உன் வாழ்க்கையை மட்டும் கர்த்தர் அலங்கரிக்க போகிறார். உன் குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் அலங்கரித்து காட்டப் போகிறார். அதுக்கப்புறம் இந்த ஜப குறிப்பெல்லாம் என்ன செய்யக்கூடாது? என் புருஷன் என் மேலே அன்பா இல்லை, என் மனைவி எனக்கு துரோகம் பண்ணுறா, என் புள்ள காட்டுத்தி மரம் போல் வளர்ந்துருக்குது, கனி கொடுக்கல, இந்த பகுதியே நம்ம வாழ்க்கையில் வராது. தேவன் கொடுக்கிற அதிகாரம். ஆனால் ஏதேன் தோட்டத்தில் கட்டாயம் சாத்தான் வந்து கொண்டு தான் இருப்பான். நீங்கள் அதை இனம் கண்டு கொள்ள வேண்டும். தேவன் சொன்னது உண்டோ? தேவன் சொன்னது உண்டோ? அபிமெலேக்கு வரலையா? ஈசாக்கு தேவனால் நியமிக்கப்பட்ட துணையை தான் தேர்ந்தெடுத்தார், கல்யாணம் பண்ணார். தெரிந்து கொள்ளப்பட்ட தம்பதிகளுடைய வாழ்க்கையில பிசாசு வந்து கூடுமானவரை அதை உடைக்க தான் பார்க்கும். மரியாள் யோசேப்பின் வாழ்க்கையில வரலையா? ஒரு கலகம் உள்ளே வந்துச்சா அந்த அம்மாக்கு? அந்த மனுஷன் ரகசியமாக தள்ளிவிட பார்த்தானா? நீதிமான் தானே, வெளிப்பாடு இல்லை, அதனால அந்த மனுஷன் அதை தான் செஞ்சிருப்பான். நல்ல மனுஷன் அப்படியாவது செஞ்சான். நம்மளா இருந்தால் என்ன சொல்லியிருப்போனே தெரியாது. ஷாக்லே அட படுப்பாங்களா, அது கன்சீவான பொண்ணை எந்த கட்ட பார்த்துட்டானுங்க. அண்டவரே அல்லும் பகலும் ஊழிய சேர டச்சன் நான் எதை வச்சு இந்த மாதிரி பண்ணானுங்க. ஆனால் அந்த மனுஷன் நான் கண்டான்னு அவ்வளோதான். ரகசியமாக பேசாமல் நீதிமானாக இருந்தபடினால சொல்கிறேன். ஆனால் நம்மளால் எதுவும் இதெல்லாம் பாலியல் சம்மந்தப்பட்ட காரியம், நம்ம பேசுறது அசுசி. பாருங்க, கர்த்தர் தரிசனமாகிறார், உறுதிப்படுத்துகிறார். ஆனால் ஒரு வருஷம் ரொம்ப படாத பாடுபட்டாங்க. அந்த குழந்தையாலேயே படாத பாடுபட்டாங்க. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே கொஞ்ச நாட்கள் சோதனைக்கப்படுகிறீர்கள் அல்லவா? அப்போவே கிறிஸ்து வேணுமானமான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நிறைய பேர் பின்வாங்கி போகிறாங்க இல்லையா? வனாந்திரம் வந்துட்டோன்னே ஆதி அப்போ வரைக்கும் நல்லா இருக்குது, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருக்கவே பெருக்க பண்ணுவேன். யாத்திரை வந்தால் குடிக்க தண்ணி கிடையாது, இருக்கிற இடம் கிடையாது, நோய் இல்லையா, சாபம் இல்லை, பாவம் இல்லை, அது அது இது அந்த மாதிரி பாடிக்கிறது இல்லை. யாத்திரையாம வந்தாலே அண்ணா ஆகாரத்துக்கே பிரச்சனை, ருசியில்லாத ஒரு மண்ணா கிடைக்கிறது, முதல்ல சொந்த வீடு கிடையாது. ஆனால் சொல்லப்படுகிற கருத்து என்னன்னா, வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்கு இவன் போய் அதுக்கப்புறம் கட்டி அதுக்கப்புறம் இவன் வாழ்ந்து புள்ள குட்டி பெத்து எடுத்து விடிஞ்சிரும் ஐயா. யாத்திரையாம் தோட்டு நிறுத்திடுவான் நம்ம ஆளு. அதை தாண்டினதுக்கப்புறம் பலியாக செலுத்தணும், ஒரே ரத்தாரா ஓடுது வேதம் திறந்தா. அப்புறம் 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 பார்த்தீங்கன்னாக்கா போதுன்ற அளவுக்கு ஆயிடுது பழைய ஏற்பாட்டில்.